கர்த்தருக்கு சோத்திரம் இன்றைய வேத வசனம் நூற்றி முப்பத்ரெண்டாம் சங்கீதம் பதினான்காம் வசனம் இது என்றைக்கும் நான் தங்கும் இடம் இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன் ஆமேன் நூற்றி முப்பத்ரெண்டாம் சங்கீதம் பதினான்காம் வசனம் இது என்றைக்கும் நான் தங்கும் இடம் இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவே, ஆமேன் நூற்றி முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் பதினான்காம் வசனம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்